அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரிசுக்கை வாரி வழங்கக்கூடிய மகத்துவமான 3 திருக்குரானுடைய வசனங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த 3 வசனங்களை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோட காலை வேளையில் 33 முறை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் பணத்திற்கு கவலைப்பட தேவையே கிடையாது. ஏன்னா இன்றைக்கு பலரோட பிரச்சனை இந்த பண பிரச்சனையாக தான் இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்து படித்து பாருங்கள். நிறைய பேர் கடன் இருக்குது, துவா செய்யுங்க, எவ்வளவு அமல் செஞ்சாலும் எங்களோட பண கஷ்டம் தீர மாட்டேங்குது, இன்னும் பணம் தேவையுடையவங்களாக இருக்கும், ஆனால் செல்வம் எங்களுக்கு பரக்கத்தாக இல்லை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறத நம்மளால் பார்க்க முடியுது. இன்ஷா அல்லாஹ் உங்களோட ஒட்டுமொத்த பணப்பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய 3 ஆயத்து இருக்குது. அந்த 3 மந்திர ஆயத்தை மட்டும் நீங்கள் தவறாமல் ஒவ்வொரு நாளும் 33 முறை ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் வாழ்நாளில் இந்த ஆயத்தை நீங்கள் விடவே மாட்டீங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஓத ஓத உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், செல்வம் சார்ந்த பிரச்சனை தீரும், கடன் தீரதை கண் கூட பார்க்க முடியும். இன்னும் நீங்கள் கேட்குற ஒரு தொகையை, ஒரு அமௌண்ட்டை அல்லாஹ் தாலா அன்றைக்கு இரவுக்குள்ளேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் கொடுத்துருவான். பணம் நீங்கள் கேட்டு இல்லைன்னு சொன்னவங்க கூட தேடி வந்து தருவாங்க. அந்த அளவு ரிசுக்கை வாரி வழங்கக்கூடிய ஒரு ஆயத்து. இப்போது அந்த 3 ஆயத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் ஆயத்தே ரிசுக் அப்படின்னு அழைக்கக்கூடிய 3 வசனங்கள். அது என்ன அப்படின்னா, இன்னல்லாஹ யர்சுகு மை யஷாஉ பிகைரி ஹிசாப், வல்லாஹு யர்சுகு my யஷாஉ பிகைரி ஹிசாப், வ தர்சுகு மன் தஷாஉ பிகைரி ஹிசாப். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி ரிசுக்கை வழங்குகிறான். இன்னும் அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கே ரிசுக்கை கணக்கின்றி வழங்குகிறான். இன்னும் அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கே ரிசுக்கை கணக்கின்றி வழங்குகிறான். எவ்வளோ ஒரு அற்புதமான வசனங்கள் பாருங்க. இந்த 3 திருக்குரானுடைய வசனங்கள் ஆயத்தே ரிசுக் அப்படின்னு அழைக்கப்படுது. வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்தக்கூடிய வசனம் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் பணத்திற்கு கவலைப்படுறவங்க, கஷ்டப்படுறவங்க இந்த 3 ஆயத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஃபஜருடைய வேலையில் அல்லது காலை நேரத்தில் எழுந்து நீங்கள் இந்த மூன்றையும் சேர்த்து 33 முறை ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் இரவுக்குள்ளே உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ரிசுக்கை அல்லாஹ் வழங்குவான். இன்னும் நம்மள பலரும் நினச்சிக்கிறது என்ன அப்படின்னா, ரிசுக் என்பது பணம் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக கிடையாது. இந்த வசனத்தில் அல்லாஹ் ரிசுக்கை வழங்குறான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ரிசுக் அப்படிங்கிறது வெறும் பணம் இல்லை.
நம்மளோட மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம், நம்மளுக்கு கிடைச்சிருக்க உறவுகள், அன்பு, பாசம், மரியாதை, கண்ணு, இது எல்லாமே ரிசுக்கு தான். இது எல்லாத்தையுமே அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி வழங்குறான் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வசனமாக இருக்குது. இதை நீங்கள் ஓதி பாருங்கள், உங்களோட வாழ்க்கை வேறு லெவலுக்கு போகும். நீங்கள் நினச்சி பார்க்காத அளவிற்கான மகிழ்ச்சியும் மாற்றங்களும் உங்களுக்கு உருவாகும். நீங்கள் தேடுற பணமும் உங்களுக்கு கிடைச்சிரும். இன்ஷா அல்லாஹ் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். காலையில் ஃபஜ்ருக்கு ஓதுங்க, இஷாவுக்குள்ளே அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்களையும் கொடுப்பான். நீங்கள் தேடுற பணத்தையும் கொடுப்பான், தாராளமாக வழங்குவான். இன்னும் இந்த வசனத்தை தொடர்ந்து யார் 33 நாட்கள் ஓதுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கக்கூடிய ரிசுக்கின் வாசலை கூட திறந்து வைக்கிறானா. இனிமே உங்களுக்கு எந்த விதத்துலையும் பண கஷ்டம் வராது. எனவே பணத்திற்கு கவலைப்படுறவங்க இந்த புனிதமான மாதத்தை பயன்படுத்தி இந்த அமலை தொடங்கிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தேடக்கூடிய பணத்தை அல்லாஹ் தருவான். இன்னும் 1 ரூபா கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் 1 கோடி கூட தருவான். ஏன்னா அல்லாஹ் தாலா கணக்கின்றி ரிசுக்கை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹுக்கு ஒருபோதும் நமக்கு கொடுக்கறதுனால குறையே வராது, அவனுக்கு குறையவே குறையாது. எப்போவுமே அவன் தயால குணம் படைச்ச பெரிய மிகப்பெரிய அரசனாக இருக்கிறான். அதனால் நம்ம கேட்கக்கூடிய செல்வத்தை ரிசுக்கை நமக்கு பரக்கத்தாக வழங்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் பணத்திற்கு கவலைப்படுறவங்க மற்றவங்க கிட்ட கேட்டு நீங்கள் அழுகிறத விடவும் இது போல் திருக்குரானுடைய வசனங்களை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, அப்போ தான் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அற்புதமான ஆயத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய ரிசுக்கை தாராளமாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.